அரசு பணிகளை சரியாக செய்யாததால் கேள்வி எழுப்பியதால் திமுக மற்றும் அதிமுக நகரமன்ற உறுப்பினர்களிடையே எழுந்த வாக்குவாதத்தால் பரபரப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை நகராட்சியில் இன்று கூட்டம் நடைபெற்றது. இந்த நகரமன்ற கூட்டத்தில் அதிமுக நகரமன்ற உறுப்பினர்கள் KP. சந்தோஷம், ஜோதி சேதுராமன், சுரேஷ் முருகேஷ் ஆகியோர் அரசு பணிகளை செய்யாததை கேள்வி எழுப்பியதில் எழுந்த வாக்குவாதத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் நகரமன்ற தலைவரின் கணவர் வினோத் அதிமுக நகரமன்ற உறுப்பினரை பேசவிடாமல் மைக்கை அவரிடமிருந்து வாங்கும்படி கூறினார். மேலும் இந்த வாக்குவாதத்தில் மற்றொரு திமுக பெண் கவுன்சிலர் அதிமுக பெண் கவுன்சிலர் தாக்க முயன்றனர். இதில் நகராட்சியில் வந்த தனிநபர் ஒருவர் அதிமுக நகரமன்ற உறுப்பினர் KP. சந்தோஷிடம் இருந்து மைக்கை பிடுங்க முயன்றார். இதனால் உச்சக்கட்ட வாக்குவாதம் ஏற்பட்டு அதிமுக நகரமன்ற உறுப்பினர்கள் நகரமன்ற கூட்டத்திலேயே உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இதனை அறிந்த அதிமுக நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் நகராட்சியில் ஒன்று சேர்ந்ததால் நகராட்சி பரபரப்பாக காணப்படுகிறது. குறிப்பாக 3 மாதத்திற்கு ஒருமுறை நகரமன்ற கூட்டம் நடைபெறுவதாகவும், மேலும் ஒவ்வொரு நகரமன்ற கூட்டத்திலும் இதுபோன்ற வாக்குவாதத்தில் திமுகவினர் ஈடுபட்டு வருவதாகவும் அதிமுக நகரமன்ற உறுப்பினர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
தர்ணா, தர்ணா. வா, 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 வா. உள்ள உக்காந்து.
திமுக அராஜகம் ஒழிக. உறுப்பினர்களை பேச விடாது தடுத்த நகரமன்ற தலைவர் ரவுடியை வச்சு அரசியல் பண்ணுகின்ற திமுக நகரமன்ற ஒழிக, நகரமன்றம் ஒழிக. ரவுடிகள் யார் என்று தெரியாத ஒரு ரவுடி வந்து எங்களுடைய போனை புடுங்கி மைக்கு புடுங்கி அராஜகம் பண்றான். அவனை உடனே அரெஸ்ட் பண்ணோம். நகர ரவுடிகள் வச்சு நகரமன்றத்துக்கு நடத்துகின்ற நகரமன்ற தலைவர் ஒழிக, நகரமன்ற தலைவர் ஒழிக, இந்த ஆட்சி ஒழிக, ஸ்டாலின் அரசாங்கம் ஒழிக, இந்த ஸ்டாலின் அரசாங்கம் ஒழிகின்ற இந்த நகரமன்றத்தில் ராணிப்பேட்டை நகராட்சி ஒழிக, நகராட்சி ஒழிக, நகராட்சி ஒழிக.
யார் கவுன்சிலர் யார் பாதுகாப்பு யார் பாதுகாப்பு கொடுப்பாங்க? இப்ப அடியாள் வச்சு அடிக்கிறாங்க. இதுல நான் விட்டு போயிட்டா யார் பாக்குறது? அதெல்லாம் விட மாட்டோம்.
நல்லா புரிஞ்சுக்கங்க. அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. பொறுப்பு இல்லாதவங்க இல்லை. அதிகாரி உத்தரவு.